ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இந்த பதிவில் நான் இதை பற்றி பேசியிருக்கேன். இப்போ உலகம் முழுதும் லாட்ரி சீட்டு வந்து விற்கிறாங்க. லாட்ரி ஆர் ஆர்வமாக வாங்குகிறவங்களும் நிறைய இருக்காங்க. எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது, எங்களுக்கு லாட்ரி சீட்டில் ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கள், லாட்ரியில் ஏதாவது ஒரு க்ளூ கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. லண்டன், அதே போல் இங்கே Dubai, Malaysia, Singapore, America, Canada இந்த நாட்டிலேருந்து அதிகமாக கால் வரும். அதிகம் அங்கே தான் லாட்ரி சீட்டு வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகுது. அங்கேருந்து நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி கேட்பாங்க. நான் வந்து எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஜாதகம் பார்க்குறதுனால எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறவங்கள்ட்ட என்ன எதுவும் சொல்லவே முடியாது. அதனால் நான் என்ன செய்யலாம், இப்போ பொதுவாக வந்து ஒருத்தருக்கு சொல்கிறதுனா அவங்க நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரம் இருக்குது. இப்போ பிறந்த நட்சத்திரத்துக்கு, இப்போ உத்திர நட்சத்திரம்னா உத்திர நட்சத்திர நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணால், அந்த நட்சத்திரத்தை இயக்குனா அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ இந்த நட்சத்திரங்களில் பணம் வரக்கூடிய நட்சத்திரங்கள்னு இருக்குது. இப்போ உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பணம் வரக்கூடிய நட்சத்திரங்கள், அதை இயக்குனா வந்து லாட்ரியில் பணம் கிடைக்கும். ஏன்னா லாட்ரிங்கிறது பணத்துக்காக உள்ளதான். அது லாட்ரியில் பரிசு கிடைக்குதுன்னா அது பணமாக அவங்க வாங்கிக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு பணம் வரக்கூடிய நட்சத்திரங்களை இயக்க தெரிஞ்சிருக்கணும். அதை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது, என்ன ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதான் நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பதிவில் நான் எப்படின்னா ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒன்று இடம், லொக்கேஷன், அதாவது லாட்ரி சீட்டு வாங்க போகிற கடை. இப்போ உத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு இடம் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். இப்போ உத்திர நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்க போனால் எந்த மாதிரி இடத்துல உள்ள கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்களுக்கு பரிசு உழுகும், அதிர்ஷ்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவேன். அதுக்கடுத்து உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த நம்பர் வந்து ராசியான நம்பராக இருக்கும், அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஏன் வந்து நான் இடத்த சொல்லியிருக்கேன் அப்படின்னா, சிலர் சொல்லுவாங்கள்ல, நான் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தவனா தான் எனக்கு அதிர்ஷ்டமே வந்தது, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தவனா தான் நான் வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பித்தேன். சிலர் சொல்லுவாங்க, நான் அந்த இடத்துக்கு போனால் எனக்கு ரொம்ப ராசியாக இருக்கும் அப்படின்னு ஒரு இடத்த, குறிப்பிட்ட இடத்த சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அவங்க நட்சத்திரத்துக்கு அவங்க சொல்லக்கூடிய இடம் வந்து பொருத்தமாக அதிர்ஷ்டமான இடமா இருக்கும். அதனால தான் அந்த இடத்த வந்து சொல்கிறது. இப்போ லாட்ரி சீட்டுங்கிறது ஒரு கடை. அந்த கடை இந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் அதிர்ஷ்டமான இடமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பரிசு விழுகுது. அந்த மாதிரி நான் பார்க்கும்போது இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அதிர்ஷ்டமான இடங்கள் இருக்குது. அந்த வரிசையில் நான் இப்போ முதல்ல அஸ்வினியிலேருந்து ரேவதி வரையும் எல்லா ப எல்லாருக்குமே ஒவ்வொரு பதிவு போட்டிருக்கேன். அதில் வந்து இப்போ நான் உத்திர நட்சத்திரத்துக்கு இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா, உத்திர நட்சத்திரக்காரங்க என்ன மாதிரி இடத்துக்கு போனால் லாட்ரிக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னா, அவங்க புத்தக கடை பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜு, இந்த மாதிரி பக்கத்தில் வந்து புத்தகம் விற்கிறது, நோட்டு புத்தகம், அதே போ அதே போல் ஸ்கூலு இருக்கிறது, காலேஜ் இருக்கிறது, இந்த மாதிரி இடத்துக்கு பக்கத்தில் உள்ள லாட்ரி சீட்டு கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்கினாங்கன்னா உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். இதுக்கு அடுத்து இதே போல் வந்து இப்போ உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொன்னது வந்து இந்த அதிர்ஷ்டம் வரக்கூடிய இந்த மாதிரி நட்சத்திரத்தை நான் சொல்லியிருக்கேன்னா, இதுக்கு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கோவில் கோவில் இருக்கிற இடத்துல போய் கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள கடைகளில் லாட்ரி சீட்டு வாங்கினாலும் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா உணவு, அது இப்போ ஹோட்டல் இருக்கிறது, அதே போல் ஹோட்டல் இந்த மளிகை ஜாமான் விற்கிற கடைங்கள், அந்த மாதிரி உணவுப் பொருள் விற்கிற கடைங்களுக்கு பக்கத்தில் போய் இருக்க கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்க இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். அந்த மா இப்போ நான் சொல்லியிருக்கிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு புத்தக கடை சொல்லியிருப்பேன். பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜ் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அதுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் உள்ள இடம் சொல்லியிருக்கேன். கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள இடத்துல லாட்ரி சீட்டு வாங்கினாலும் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உருவாகுதுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து உணவு பொருள், அதாவது ஹோட்டலு, கிச்சன் இருக்கிற இடம், அதே போல் இந்த மளிகை ஜாமான்கள்லாம் விற்கிற கடை, அந்த மாதிரி இடத்துல போய் லாட்ரி சீட்டு வாங்கினாலும் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருது. இதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு பதிமூணாம் நம்பரு. இந்த நம்பர் வந்து அதிர்ஷ்டத்தை தரும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் நம்பரு.
இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு. இந்த நம்பர் வந்து நீங்கள் இப்போ லாட்ரி சீட்டை உத்திரா நட்சத்திரக்காரங்க வாங்குறீங்கன்னா அதில் பத்து நம்பர் இருக்கும், பதினஞ்சு நம்பர் இருக்கும், ஒரு ஆறு நம்பர் இருக்கும், இல்லை நாலு நம்பர் இருக்கும். எந்த நம்பர் இருந்தாலும் அதுக்குள்ளே நாலு பதிமூணு அல்லது இருபத்தி ரெண்டு ஏதோ ஒரு நம்பர், நாலாம் நம்பர் அவசியம் இருக்கிற மாதிரி பாருங்கள். அப்படி இல்லையா பதிமூணாம் நம்பர் அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி பாருங்கள். அப்படி இல்லையா இருபத்தி ரெண்டாம் நம்பர் இருக்கிற மாதிரி பாருங்கள். இது வந்து உத்திரா நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தர தரும். நாலுன்னா சிங்கிள் டிஜிட்டு தான், நாலாம் நம்பர் நீங்கள் வாங்குகிற அந்த நம்பருக்குள்ளே நாலாம் நம்பர் இருக்கணும். அப்படி இல்லையா பதிமூணு ஒன்று மூணு இந்த மாதிரி நம்பர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி இல்லையா அதுக்கு அடுத்து ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு அது பக்கத்தில் ரெண்டு இருபத்தி ரெண்டு, இப்படி இருக்க சீட்டை வந்து லாட்ரி சீட்டை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உத்திரா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. இது மாதிரி சரி, சில பேர் சொல்லலாம், நான் வந்து லாட்ரி சீட்டு வந்து ஆன்லைனில் தான் வாங்குகிறேன், கடைக்கு போய் வாங்கலை அப்படின்னா, இப்போ நீங்கள் கடைக்கு போக முடியலைன்னா கடை இப்போ யூடியூப்பில் வந்து நீங்கள் வீடியோவாக பார்க்கலாம். ஆன்லைனில் வாங்குகிறவங்க ஹோட்டலை வந்து வீடியோவாக பார்க்கலாம், அது மளிகை கடையை நீங்கள் வீடியோவாக பார்க்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா புத்தக கடை, ஸ்கூலு, காலேஜு இந்த மாதிரி இடங்களை வந்து வீடியோவாக பார்க்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கோவிலை, ஏதாவது ஒரு கோவிலை வந்து வீடியோவாக பார்க்கலாம். இந்த மாதிரி கோவில், புத்தக கடை, இந்த மாதிரி நீங்கள் வீடியோவாக பார்த்துட்டு அந்த மா அதுக்கு அடுத்து வந்து இந்த உணவு, அந்த ஹோட்டலு, இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பாருங்கள். அந்த ரெண்டு நிமிஷம் பார்த்தீங்கன்னா மனசில் நிற்கும். அது மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து லாட்ரி சீட்டு வாங்குங்க, ஆன்லைனில் வாங்கலாம். அந்த மாதிரி வாங்கினாலும் அதிர்ஷ்டம் உண்டு. இந்த மாதிரி நான் இந்த பதிவுகளில் வந்து சில விஷயங்கள் வந்து இடங்கள், நம்பரு இதெல்லாம் வந்து நான் குழுவாக அப்படியே கொடுத்துட்ருக்கேன், அதிர்ஷ்டத்துக்கான குழுவாக கொடுத்துட்ருக்கேன். இதை பார்த்துட்டு கூட லாட்ரி சீட்டு நீங்கள் வாங்கலாம். அதிர்ஷ்டம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இதில். அதே போல் என்கிட்ட சில பேர் ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா அப்போ நீங்கள் என்கிட்ட கால் பண்ணிங்கன்னா நான் அந்த ஜாதகம் பார்க்குறதுக்கான விஷயத்தை நான் வந்து ஃபோனில் சொல்லுவேன். அப்போ கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம்.
அதே போல் நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பதிவில் வந்து கொடுத்துக்கிட்டே வரேன். அதனால நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த லாட்ரி சீட்டை பற்றின எப்படி வாங்குறது, அதிர்ஷ்டத்துக்கு அதிர்ஷ்டம் இதெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தாங்க தான் உங்களுக்கு வீடியோ வந்து கிடைக்கும். அதெல்லாம் பார்த்துங்க. இதுக்கு அடுத்து இந்த இப்போ நான் இந்த பேசின வீடியோவில் பேசின விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.